எடப்பாடி பழனிசாமிய இன்னைக்கு பேச விட்டு வேடிக்கை பார்க்கறது யாருன்னு கேட்டீங்கன்னா நாம தான். அவனை கொடநாடு கேஸ்ல தூக்கி உள்ள போட்டு சேலம் ஜெயில 4 தட்டி தட்டு இருந்தா இன்னைக்கு நம்மள தமிழ்நாடு வந்து கடன்ல வந்து சிக்கி தவிக்கிறான். கடனை பத்தி பேசுறதுக்கு உனக்கு அருகதை இருக்குதா? 44,000 கோடி ரூபாய் பள்ளி கல்விக்கு தர வேண்டிய நிதியை இன்றைக்கு மத்திய சர்க்கார் உன் அப்பா மோடி நிறுத்திருக்கான, அவனை கேட்க உனக்கு துப்பு இருக்காட? அண்ணாமலை சாட்டை எடுத்துக்கலாம். ஏண்டா விளங்காதவனே, ஆண்மையுள்ள ஆண்மகனாக இருந்தால் எடியூரப்பா இருக்கான். 17 வயசு பொண்ணை கை வச்சு போக்சோ சட்டத்திலே இன்றைக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டு இன்றைக்கு விசாரணைக்கு உட்பட்டிருக்கிறானே, எடியூரப்பா வீட்டு வாசல்ல போய் அடிச்சுக்கிறான். கூட்டத்தினுடைய நோக்கம் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம். யாருக்கு வீர வணக்க நாள் செலுத்துகிறோம்? இந்த தாய்மொழி தமிழுக்காக தங்கள் இன்னுயிரை தங்கள் குடும்பத்தை பாராமல் இந்த மொழிக்காக இன்னுயிர் நீத்த தியாகிகளுக்கு நினைவு நாள் பொதுக்கூட்டம். காலையில தினத்தந்தி பேப்பரை படித்தேன். தினத்தந்தி பேப்பர்ல ரெண்டாவது பக்கத்தை பார்த்ததுல இருந்து எனக்கு ஒரு அதிர்ச்சி. என்னடா பாவி அவன் அதிர்ச்சின்னு கேட்கிறிய, பேப்பரை பார்த்தோன்னு சொன்னீங்கன்னு கேட்டீங்கன்னா, மொழிப்போர் தியாகிகளை நினைவு கூறுவோம், வீர வணக்க நாளில் மொழிப்போர் தியாகிகளின் தியாகங்களை போற்றுவோம் சொல்லியிருக்கிறது யார் தெரியுமா? எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி. எனக்கு ஒண்ணுமே புரியலண்ணே, மிகவும் அதிர்ச்சியா இருக்குது. இங்க வந்து உரையாற்றக்கூடிய இருக்கிற அண்ணன் TKS Elangovan அவர்களுடைய தந்தையார் TK Srinivasan மொழிப்போர் தியாகி, அவருக்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது. அவர் இன்றைக்கு மொழிப்போர் தியாகிகளுக்காக வீர வணக்க நாள் பேசுகிறாருன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. அண்ணன் டாக்டர் ஏவாவே குமரன் அவர்கள் பேச இருக்கிறார். அவருடைய தந்தையார் கடலூரிலே புலவர் கல்லூரி மாணவராக இருக்கும் பொழுது 1965 மொழி போர்ல பங்கேற்றாரு. அவருடைய பையன் பேசுறாருன்னு சொன்னா அவருக்கு ஒரு வரலாறு இருக்கு. அவர் மொழிப்போர் தியாகிகள் கூட்டத்தில் பேசுறாரு. இப்படி எந்த ஒரு வரலாறு இல்லாம எடப்பாடி பழனிசாமி மொழிப்போர் தியாகிகள் கூட்டத்திற்கு நினைவுகளை போற்றுவோன்னு சொன்னா என்னையா இது? அன்பு நண்பர்களே, உங்களுக்கு ஒரு வரலாற்று நிகழ்வை மட்டும் இந்த நேரத்திலே உங்கள் மத்தியிலே பதிவு செய்ய இந்த அடியேன் கடமைப்பட்டிருக்கிறேன். 1963 இந்தியாவின் பிரதமராக லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் இருக்கிறார். ஏப்ரல் 2 1963 ஏப்ரல் 2ஆம் வாரத்திலே அவர் அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரு கடிதம் அனுப்புகிறார். என்ன கடிதம் அனுப்புகிறார்? 1965 ஜனவரி 26ஆம் தேதியிலிருந்து இந்தியாவின் ஆட்சி மொழியாக, அதிகார மொழியாக, அலுவல் மொழியாக இந்தி கட்டாயமாக இடம்பெறும் என்று லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் அந்த கடிதத்தில் எழுதுகிறார். பார்த்தார் அண்ணா. எந்த அண்ணா? இந்த தாய் தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்தாரே தலைமகன் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா பார்த்தாரு.
கூப்பிட்டார் தன் தம்பிகளை, தம்பிமார்களே களம் காண வாரீர் என்று அழைத்தார். அந்த போராட்டத்திற்கு பேர் இந்தி எதிர்ப்பு போராட்டம் என்று பெயர் வைத்து தன் தம்பிமார்களை அழைத்தார். போராட்டத்தின் பிரச்சார குழு செயலாளர்களாக நம் நினைவில் வாழும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை, நாவலர் நெடுஞ்செழியன் அவர்களை, கே.ஏ. மதியழகன் அவர்களை பிரச்சார குழு செயலாளராக நியமிக்கிறார். மாணவர் சங்க செயலாளர்களாக அண்ணன் துரைமுருகன் அவர்களை, எல் கணேசன் அவர்களை, அண்ணன் விசா கணேசன் போன்றோரை மாணவர் தளபதிகளாக நியமித்து தமிழ்நாடு எங்கும் தொடர்ந்து 50 நாள் போராட்டங்களை அறிவிக்கிறார். போராட்டம் வெடிக்கிறது, மாணவர் கிளர்ச்சி வெடிக்கிறது, ஆங்காங்கே பஸ்கள் தீக்கிரையாக்கப்படுகிறது, ஆங்காங்கே மாணவர்கள் தன்னைத்தானே தீக்குளித்து இந்த தாய்மொழி தமிழுக்காக தங்கள் உயிரை தியாகம் செய்கிறார்கள். அந்த வகையிலே சிதம்பரம் அண்ணாமலை கல்லூரி பல்கலைக்கழகத்திலே 1965 ஜனவரி 26ஆம் தேதி மாணவர்கள் ஒன்று திரண்டு மாபெரும் பேரணியை சிதம்பரம் அண்ணாமலை நகர் வீதிகளிலே அண்ணன் மாணவர் தலைவர் ராஜேந்திரன் தலைமையிலே பெரும்படை மாணவர் படை திரள்கிறது. கூட்டத்தை நோக்கி போலீஸ்காரர்கள் துப்பாக்கியை காமித்து, மாணவர் ராஜேந்திரன் அவர்களே உடனடியாக போராட்டத்தை கலைத்து செல்கிறீர்களா, இல்லை என்றால் எங்களுடைய துப்பாக்கி குண்டுகள் உங்கள் இதயத்தை துளைக்கும், உங்கள் உயிர்களை துளைக்கும் என்று கூறிய பொழுது மாணவர் ராஜேந்திரன் என்ன தெரியுமா பண்ணாரு? கோட்சேவோட வாரிசுகள், சர்வாக்கர்களோட வாரிசுகள் போல் போலீஸ்காரனுடைய பூட்ஸ்காரர்களை நக்கி உயிர் பிழைக்கவில்லை நம்முடைய திராவிட இயக்கத்தின் மாணவர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாணவர் ராஜேந்திரன். என் உயிர், என் தாய்மொழி தமிழுக்கு ஒப்புகை செய்யும் பொழுது என் உயிர் மயிருக்கு சமானம் என்று சொல்லி தன் உயிரை துப்பாக்கி இரையாக்கினானே அந்த மாணவர் ராஜேந்திரனை பெற்ற இயக்கம் இந்த இயக்கம். அப்படி இந்த உரிமையோடு இந்த கூட்டத்தை நடத்துறோம். அப்படிப்பட்ட தியாக சீலர்களை கொண்ட இயக்கன்ற அடிப்படையில இந்த கூட்டத்தை நடக்கிறோம். ஆனா எடப்பாடி பழனிசாமி எந்த தியாக உணவு உங்ககிட்ட இருக்கு? உன் தலைவர் எம்ஜிஆருக்கே கிடையாது, உங்க ஆத்தா ஜெயலலிதாக்கே மொழி போர் வரலாறு கிடையாதுயா. நீ இன்னைக்கு கூட்டம் நடத்துற மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்க நாள் கூட்டம். அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமியை இன்னைக்கு பேச விட்டு வேடிக்கை பார்க்கறது யாருன்னு கேட்டீங்கன்னா நாம தான். ஆட்சிக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர் இருக்காரு, ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆகுது. 4 வருஷத்துல அவனை கொடநாடு கேஸ்ல தூக்கி உள்ள போட்டு சேலம் ஜெயில 4 தட்டி தட்டு இருந்தா இன்னைக்கு நம்மளை பார்த்து கேட்பானா கேள்வி? இன்னைக்கு கேட்கறான் நம்மளை பார்த்து கேள்வி. இந்த ஆட்சி இன்னும் 13 அமாவாசையாம். எத்தனை அமாவாசையாம்? 13 அமாவாசையாம். தற்கூரி எடப்பாடி பழனிசாமி அவர்களே, இந்த ஆட்சி இன்னும் 13 அமாவாசை கிடையாது, இன்னும் 130 அமாவாசைகள் தாண்டினாலும், இந்த திருவண்ணாமலை மண்ணிலிருந்து சொல்லுகிறேன், இன்னும் 130 அமாவாசைகள் தாண்டினாலும் என் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் தான் இந்த நாட்டின் முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகம் தான் இந்த நாட்டின் ஆளுங்கட்சி.
என்னடா பேசுற நீ, என்ன பேசுற? சொல்றான். இன்னைக்கு புதுசா ஒரு வரலாறு சொல்றான். தமிழ்நாடு வந்து கடன்ல வந்து சிக்கி தவிக்கிறான். கடனை பத்தி பேசுறதுக்கு உனக்கு அருகதை இருக்குதா? உன் கட்சிக்கு அருகதை இருக்கா? என் தலைவர் கலைஞர் அவர்கள் 2011 இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்து இறங்கும் பொழுது இந்த தமிழ்நாட்டினுடைய கடன் சுமை வெறும் 1 லட்சம் கோடி. 2021 எடப்பாடி பழனிசாமி இந்த ஆட்சியை விட்டு இறங்கும் பொழுது இந்த நாட்டினுடைய கடன் சுமை 5.5 லட்சம் கோடி. இன்னைக்கு அவன் சொல்றான் கடனை பத்தி. நான் கேட்கிறேன், நாக்கு ஏறக்குறைய 4.5 லட்சம் கோடி ரூபாய் 10 ஆண்டுகளே நீயும் உன் அம்மாவும் வாங்கி வச்ச கடன் எதுக்கடா செலவு பண்ணீங்க? இந்த நாட்டின் நன்மை என்ன இருக்கிறது? கேட்டா ஒரே திட்டம் சொல்லுவான், தாலிக்கு தங்கம் கொடுத்தோன்னு சொல்லுவான், அம்மா உணவகம்னு சொல்லுவான். இதை விட்டா ஏடிஎம்கே அதிமுக பீரியட்ல என்னடா சாதனை பண்ணீங்க சொல்லுங்க பார்ப்போம். தாலிக்கு தங்கன்றதுதான் ஸ்கீமு. கல்யாணம் தண்ணி கொடுத்தானா தாலி? அந்த புள்ள கல்யாணம் ஆகி வீட்டுக்கு போய் முதல் பிரசவம் முடிஞ்சு ரெண்டாவது பிரசவம் முடிஞ்ச உடனே தான் அந்த தாலி அதுக்கு எடுத்துன்னு வந்து அந்த கல்யாணம் பொண்ணு கையிலேயே கொடுத்தானே, அது ஒரு திட்டம், அதை ஒரு சாதனையா சொல்லுவான். இன்றைக்கு மாணவர்கள் இத்தனை மாணவ மாணவிகள் இத்தனை பேர் இந்த கூட்டத்திலே குழுமி இருக்கிறீர்களே, மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். இன்றைக்கு என் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் மாதந்தோறும் புதுமை தட்டின் பெண் திட்டம் மூலம் 1000 ரூபாய் தருகிறாரே, அது உங்களுக்கு பயன்பெறுகிறதா இல்லையா? நீங்க தான் எல்லாமே மாணவிகளுக்கு போதே, எங்களுக்கு எதுவுமே இல்லையா? நாமள பசங்கள்லாம் வருத்தப்பட்ட நேரத்தில் என் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் தாயுள்ளத்தோடு புதுமை பெண் திட்டம் போல மாணவர்களுக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாயை தந்து அவர்களும் முகத்திலும் மகிழ்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறாருன்னு சொன்னா அவர் தான் ஏன் சிந்திக்கிற தலைவர். இந்த ஆட்சியில எடப்பாடி பழனிசாமி அவர்களே சாதனை என்பது வீடுதோறும் இருக்கிறது, தெருவுக்கு ஒரு சாதனம் இல்லை. இன்னைக்கு வீடுதோறும் என் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் சாதனை பேசிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மகளிர் வந்திருக்கிறீங்க. காலையில பஸ் ஸ்டாண்டு போனேன், பஸ் ஸ்டாண்டு போயிட்டு பஸ் ஏறி டாக்டரை பார்க்கறதுக்கு காலேஜுக்கு போனோம். ஃபுல்லாக மகளிர் பட்டாளம் தான். எந்த மகளிரும் பஸ்ஸில் டிக்கெட் எடுக்கல, எல்லாருக்கும் ஃப்ரீ. அதுலேயும் நம்ம லேடிஸ் இருக்கிறாங்க பாரு, இப்போ யாருமே டவுன் பிரயாணமே கிடையாது, வெளியூர் பிரயாணம் கூட அதில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என் பக்கத்தில் ஒரு அம்மா, எங்கம்மா போகிறேன்னு, விழுப்புரம் போகிறேன்னுச்சு. எங்கே போகிறேன்னு, விழுப்புரம். ஏம்மா விழுப்புரம் பஸ்ஸுக்கும் ஃப்ரீ பஸ் இல்லையே, நீ ஃப்ரீயாக கிளம்புறியேன்னு. அந்த அம்மா ஒரே வார்த்தை சொல்லிச்சு, தம்பி நான்லாம் ரொம்ப உஷாரு, இங்கேருந்து நேராக வேட்டவலம் போவேன், வேட்டவலத்துலேருந்து கண்டாசிபுரம் போவேன், கண்டாசிபுரத்துலேருந்து விழுப்புரம் போயிடுவேன். முடிஞ்சுதா? முடிஞ்சுதா? அந்த அளவுக்கு தாய்மார்களின் தினப்படி தேவையை இன்றைக்கு பூர்த்தி செய்திருக்கிறார் ஒரு தலைவர் என்று சொன்னால் அவர்தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் உன்னத தலைவன்.
அவர் ஆட்சி நடத்துறாரு. அதுக்கப்புறம் இது ஒரு பக்கம். இன்றைக்கு மாதந்தோறும் எங்கள் அக்காங்கெல்லாம் மாணவிங்க நீங்கள் வாங்கிட்டீங்க, மாணவர்கள் வாங்கிட்டாங்க, உங்களை பெற்றவங்களுக்கு எதனா ஒன்று செய்யணுமே, அவங்களுக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய். ஏறக்குறைய இன்றைக்கு தமிழ்நாட்டிலே 1,14,00,000 பெண்கள் இன்றைக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வாங்கி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த வீடுகளிலே விளக்கேற்றி வைத்த மகராசன் என் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். எங்களை பத்தி கேட்கிற என்ன சாதனை செஞ்சீங்க? 8 லட்சம் கோடி கடன்ட்டு. அன்பிற்குரிய பெரியவர்களே, சிந்தித்து பாருங்கள். ஏறக்குறைய இன்றைக்கு 10 லட்சம் கோடி அந்நிய முதலீட்டை இன்றைக்கு என் தலைவர் கொண்டு வந்திருக்கிறார். 10 லட்சம் கோடி கொண்டு வந்து மட்டுமல்லாமல் இன்றைக்கு 30 லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிறார் ஒரு தலைவர் என்று சொன்னால் அவர்தான் உங்கள் முதலமைச்சர். இப்படிப்பட்ட சாதனைகள் சரித்திரத்தை செஞ்சிட்டு இருக்கோம். இவன் கேட்கிறான் விளங்காதவன், கடன் வாங்கியிருக்கிறீங்களே, கடன் வாங்கியிருக்கிறீங்களே. அன்பிற்கினிய எடப்பாடி பழனிசாமி அவர்களே, இன்றைக்கு நீங்கள் கேட்கின்ற ஒரு ஒரு கேள்விக்கும் சொல்கிறீர்களே, எதிர்கட்சி தலைவர் என்கின்ற முறையிலே உங்களை கேட்கிறேன், எதிர்கட்சி தலைவர் என்று முறையிலே கேட்கிறேன்னு இதே கேள்வியை உங்க அப்பா மோடி கிட்ட சில கேள்வியை கேள்றான். ஏறக்குறைய இன்றைக்கு 44,000 கோடி ரூபாய் பள்ளி கல்விக்கு தர வேண்டிய நிதியை இன்றைக்கு மத்திய சர்க்கார் உன் அப்பா மோடி நிறுத்திருக்கான, அவனை கேட்க உனக்கு துப்பு இருக்காடா? சொல்லு பாப்பா. ஏறக்குறைய இன்னைக்கு 27,000 கோடி சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் திட்டத்திற்கு தராமல் இன்றைக்கு பாராமுகமாக இருக்கிறாரு மத்திய அரசு, அவனை கேட்க உனக்கு துப்பு இருக்காடா? இன்றைக்கு விவசாயிகளின் பயிர் காப்பீட்டு திட்டத்திற்கு 49% நிதியை இன்று வரை தராமல் இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறானே உங்க அப்பா மோடி, அவனை கேட்க உனக்கு தெம்பு இருக்காடா? அது மட்டுமா? இன்றைக்கு 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம், இன்றைக்கு கிராம மக்களின் பொருளாதாரத்தின் மேம்படக்கூடிய திட்டம், அந்த திட்டத்திற்கு இன்னைக்கு 2 மாசமா மத்திய சர்க்கார் இன்றைக்கு இன்னும் பணம் போடலன்னு சொன்னா அந்த பணத்தை வாங்கி தர எதிர்கட்சி தலைவரா உனக்கு ஒரு தகுதி இருக்காடா? எந்த ஒரு லட்சணமும் இல்லாம இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில தேர்தல் வரத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு நாடக கம்பெனியை நடத்திட்டு இருக்கான்னு சொன்னா மக்களாகிய நீங்கள் நம்ப தயாராக இருக்கிறீர்களா? இல்ல இல்ல. அவன் சொல்றான் 26ல் எப்படியாவது நாங்கள் ஆட்சியை பிடிச்சிருவோன்ட்டு. கீப்ப ஆட்சியை பிடிச்சி 2026ல ஒன்னே ஒன்று சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு வலுவான அரசாக மக்களுக்கான அரசாங்கமாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, இன்றைக்கு கட்சி உங்ககிட்ட இருக்கா? ஏன் முதல்ல கட்சி உங்ககிட்ட இருக்கா சொல்லு பாப்பா. இன்னைக்கு ஏடிஎம்கேனால எப்படின்னா சின்ன பசங்க எல்லாம் வந்திருக்கிறீங்க, பெரியவங்களும் வந்திருக்கிறீங்க. வடிவேல் காமெடி ஒன்று வரும். வடிவேலு ஏட்டையாவா இருப்பாரு, அர்ஜுன் இன்ஸ்பெக்டரா இருப்பாரு. ஒருத்தன் ஒரு பொண்ணை கூட்டுன்னு ஸ்டேஷனுக்கு வருவான். ஐயா நாங்கள் 2 பேரும் காதலிச்சிட்டோம் ஐயா, எங்க 2 பேருக்கு கல்யாணம் பண்ணி வைங்க ஐயான்னுவான். கல்யாணம் பண்ணி வைங்கயான்னுவான். அதுக்கு என்னையா கல்யாணம் தானேயா, நான் காதலரை பிரிக்க மாட்டேயா, கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு வடிவேல் தாலி எடுப்பான், ரெஜிஸ்டர் மேரேஜ் புக்கு எடுப்பான். அதுக்குள்ள பின்னாடி ஒருத்தன் வருவான். அவன் வந்துட்டு யோ நிறுத்தியா கல்யாணத்தான்னுவான். ஏன்யா கல்யாணத்தை நிறுத்தணும்னுவான். யோ அவன் கூட்டு வந்தது என் பொண்டாட்டியான்னுவான்.
அது மாதிரி சரியா அந்த பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கிறதுக்குள்ள பின்னாடி இன்னொருத்தர் வந்துவான், யோ பேச்ச நிறுத்திங்க, என்ன என் பொண்டாட்டியை வச்சு பேசிட்டு இருக்காங்க அண்ணுவான். நீ யாரு கேட்டா நான் தான் அவனுக்கு முதல் புருஷன் 3 பேர்ல இருந்து ஒருத்தன் சொல்லுவான். ஆக இன்னைக்கு ஒரு பொண்டாட்டிக்கு 4 பேர் சண்டை போட்ட கதையா அதிமுகன்ற ஒரு கட்சிக்கு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலான்னு 4 பேர் வாயை வச்சு இன்னைக்கு ஆளாளுக்கு ஒரு பக்கம் இழுக்கிறான்னு சொன்னா அந்த கட்சி வழங்குமா? அப்படி ஒரு டுபாகூர் கம்பெனியை வச்சுக்கிட்டு நீ இன்னைக்கு திருப்பி ஆட்சிக்கு வருவோன்னு சொன்னா KR Vijaya தலையில என்ன சொல்லுவான், KR Vijaya கண்டையில கொண்டபல் பெறுகிற கதையா நீ பேசுற. ஆக எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கிறது பாருங்கள். இவன் ஒரு பக்கம், இவன் ஒரு பக்கம், அவன் காமெடி பீஸ்ன்னு பார்த்தா இன்னொருத்தன் யாரு? இன்னொருத்தன் சாட்டை அடி சண்முகம் அண்ணாமலை, அவன் ஒரு பக்கம். அவன் என்ன சொல்றான், சாட்டை எடுத்துக்கணும். அண்ணன் நகர செயலாளர் அண்ணன், தயவு செய்து ஒரு கோரிக்கை, ஒரு நல்ல வலுவான சவுக்கா திருவண்ணாமலையில் எங்கே கிடைச்சாலும் அவன் அட்ரஸை தரேன், அவனுக்கு ஒரு பார்சலை பண்ணுங்க. ஏண்டா விளங்காதவனே, ஆண்மையுள்ள ஆண்மகனாக இருந்தால் நீ நிச்சயமாக சொல்கிறேன், உனக்கு ஒரு சவுக்க எங்க அண்ணன் நகர செயலாளர் கார்த்திக் வேல்மாறன் கிட்ட இருந்து வாங்கி தரோம். நேரா போ, பக்கத்து மாநிலம் கர்நாடகா, அங்க உன் மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பா இருக்கான். 17 வயசு பொண்ணை கை வச்சு போக்சோ சட்டத்திலே இன்றைக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டு இன்றைக்கு விசாரணைக்கு உட்பட்டிருக்கிறானே, எடியூரப்பா வீட்டு வாசல்ல போய் அடிச்சுக்கடா. அதையும் முடியலையா, அப்படியே மேல போ உத்தரப்பிரதேசம், அதுக்கும் எங்க நகர செயலாளர்கிட்ட காசு வாங்கி தரேன் போ. அங்க ஐஐடின்னு ஒரு கல்லூரி, அந்த கல்லூரியில ஒரு மாணவிய 3 பாஜக நிர்வாகி கற்பழிச்சு பாலியல் பலாத்காரம் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் வழக்கு பதிவு செய்யாம இன்னைக்கு இழுக்கெடுத்துட்டு இருக்கானே, அங்க போய் அடிச்சுக்கடா. அதையும் முடியலையா, நேரா மிசோரம் ஒரு மாநிலம் இருக்கு, மிசோரம் மாநிலம் இருக்கு, அங்க இருக்கக்கூடிய பெண்களை இன்றைக்கு அரை நிர்வாணமாக இழுத்து செல்லக்கூடிய காட்சிகளை இன்றைக்கு பார்த்துக் கொண்டிருக்கிறோமே, அங்க போய் அடிச்சுக்கோ சவுக்குல. இப்படி கேடுகட்டத்தனமான ஒரு அரசியலை செய்யக்கூடிய நபர்கள் மத்தியிலே உங்களுக்காக மட்டுமே ஆட்சி நடத்தக்கூடிய என் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களை பின்னால் என்றைக்கும் நில்லுங்கள். மாணவர் சமுதாயமே, இளைஞர் சமுதாயமே, மகளிர் பட்டாளமே, நில்லுங்கள் அவரின் பின்னால். என்றைக்கும் அவர் மட்டும்தான் உங்களோடு ஒருவராக, உங்களுக்காக ஒருவராக துணை நிற்பார் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தன் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.